வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகௌரி. அது ஒரு கனாக்காலம். விழிக்குள் மொழி பேசி வியந்து தினம் மலர்ந்து மலருள் இதழாய் நின்று மகிழ்ந்தெழுந்த பொற்காலம். விழிக்குள் மொழி பேசி வியந்து தினம் மலர்ந்து மலருள் இதழாய் நின்று மகிழ்ந்தெழுந்த பொற்காலம். பதின்ம வயதெழுதி எங்கள் பழகும் உறவிழைந்து தினம் தென்றலின் சிறகசைக்க விரிந்த தெவிட்டாத கற்காலம். பதின்ம வயதெழுதி எங்கள் பழகும் உறவிழைந்து தினம் தென்றலின் சிறகசைக்க விரிந்த தெவிட்டாத கற்காலம். துன்பத்தின் பேரலையை நாம் தூர எறிந்து வந்தோம். வனப்பின் தெறிப்பறிந்து வண்ணத்தின் பூச்சியானோம். துன்பத்தின் பேரலையை நாம் தூர எறிந்து வந்தோம். வனப்பின் தெறிப்பறிந்து வண்ணத்தின் பூச்சியானோம். துள்ளி மனம் மகிழ்ந்து புள்ளி மான் கூட்டங்களாய் அன்று கள்ளம் கபடமற்ற அந்த காவியத்தின் எழிற்பருவம். துள்ளி மனம் மகிழ்ந்து புள்ளிமான் கூட்டங்களாய் அன்று கள்ளம் கபடமற்ற அந்த காவியத்தின் எழில் பருவம். ஆம், வாழ்வின் சிறு பருவம், வனப்பின் எழில் தொடுகை, எதையும் முடித்தே வெல்லும் அது ஓர் கனவின் காலம் என்பேன். ஆம், வாழ்வின் சிறு பருவம், வனப்பின் எழில் தொடுகை, எதையும் முடித்தே வெல்லும் அது ஒரு கனவின் காலம் என்பேன். விழிக்குள் மொழி பேசி வியந்து தினம் மலர்ந்து மலருள் இதழாய் நின்று மகிழ்ந்தெழுந்த பொற்காலம். நன்றி, வணக்கம்.